வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம Trending samayal கிச்சனில் செய்ய போகிறது ஒரு சிம்பிளான ஆனால் சாப்பிட்டவங்க ரிப்பீட்டாக கேட்பாங்க, கேரண்டியாக இருக்கும் உடச்ச முட்டை குழம்பு. சுட சுட சாதத்தோட சாப்பிட்டா சுவை டபுள் ஆகும். ரொம்பவே ஈஸியாக வீட்டிலேயே செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முட்டை குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துருவியும் போடலாம், இந்த மாதிரி ஸ்லைஸில் தான் கட் பண்ணி போடலாங்க. தேங்காய் அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, இல்லைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடி குறைச்சி தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது 10 முந்திரி பருப்புங்க. சப்போஸ் உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் உடச்சக்கல்ல ஆட் பண்ணிக்கலாங்க. அதை உடச்சக்கல்ல ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். பண்ண போது ஸ்டார் அன்னாச்சிங்க ஒன்று மாதிரி உடச்சி போட்டிருக்கேன். ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அண்ட் அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறதுங்க அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அதுவுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து ஆட் பண்ண போகிறது சோம்பு அரை டீஸ்பூன். வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 கிராம்பு எடுத்திருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடல் பாசி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். கடல் பாசி அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 3 பட்டை எடுத்திருக்கேன், அதுவுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனைக்கும் மணமுக்கும் ஒரு சூப்பரான ஒரு கொத்தமல்லி நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ஃபைன் பேஸ்ட்டை நல்லா அரைச்சிட்டோங்க. நல்லா வாசனையுமா இருக்குங்க, அப்படி கம கமன்னு வாசனை அடிக்குது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா கூட நீங்கள் 1 இல்லை 2 ஆட் பண்ணி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ அது ஆப்ஷன் தான். நீங்கள் அரைக்கும் போது தேவை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம உடச்ச முட்டை குழம்பு செய்ய போயிடலாங்க. ஸோ அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பாத்திரம் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ முட்டை குழம்புனாவே எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக ஆட் பண்ணாதாங்க நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது தேங்காய் எண்ணெய் தாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஒரு பெரிய வெங்காயம் இருக்குன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லை சின்ன சின்னதாக இருக்குன்னா 2 வெங்காயம் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போவே இப்படி பாருங்கள், இப்படி வதவிட்டே இருக்கணும் பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். இது வந்து வீட்டில் செக்காட்டின எண்ணெய்ங்க, அப்படியே வாசனையாக இருக்குது. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுதுங்களா? பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே வந்து பொன்னிறமாக வதக்கணுங்க, வறுபட்டுட்டே இருக்கணும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதவிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம், 1 டீஸ்பூனு. இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதவிட்டே இருங்க.
நல்லா அடி பச்சை மணம் போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோங்க. ஸோ இதில் தேவையான மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ஸோ 1 to 1.5 teaspoon வந்து நான் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுப்பணில் சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா இதில் நம்ம மிளகாலாம் ஆட் பண்ணிட்டு இருக்கோம், மசாலாலாம். ஸோ அடி பிடிச்சிரும். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது காஷ்மீரி மிளகா. காஷ்மீரி மிளகால காரம் இருக்காது, பட் கலர் கொடுக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாங்க. இப்போ வந்து அடுப்பணில் சிம்மில் வச்சுருங்க, வதவிட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 to 1.5 teaspoon வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வதவிட்டே இருங்க. மிளகா எல்லாமே நம்ம மசாலா ஆட் பண்ணி ஒரு 10 செகண்ட் அப்படியே கிளறணுங்க. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது நம்ம மிக்சி ஜாரில் வந்து 3 தக்காளி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளியெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். அப்படியே எண்ணெய் திரிஞ்சு மேலே வரணும். ஸோ பார்த்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சுருண்டு வரணுங்க. சூப்பராக அப்படி எண்ணெய்லாம் அப்படியே மேலே திரிஞ்சு அப்படியே வரணும். அந்த தக்காளியெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகணும். ஸோ அப்படியே சுருண்டு அப்படியே வரணும். நீங்கள் அப்படியே அடுப்பு பக்கத்துலேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. எண்ணெய் திரிஞ்சு அப்படியே மேலே வருது, தெரியுதுங்களா உங்களுக்கு பபுள்ஸ் பபுள்ஸாக? ஸோ இந்த நேரத்தில் நம்ம கறி லீவ்ஸ் இப்படி ஆட் பண்ணிக்கலாங்க மேலே. ஸோ நம்ம பச்சை மிளகா உடச்சி இப்படி போட்டுக்கலாம் மேலே 2. இங்கே பாருங்கள், உடச்சி போட்டுக்கலாம். நான் எங்கெங்கெல்லாம் காரம் ஆட் பண்ணுறனோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடிய குறைச்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் அரைச்ச தேங்காய் விழுதெல்லாம் அதை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் அந்த தண்ணி இருந்துச்சு, அதுவுமே நம்ம நல்லா வந்து ஃபுல்லாகவே குலுக்கி அப்படியே போட்டுட்டோங்க. ஆட் பண்ணிட்டோம். இந்த நேரத்தில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம தேவையான அளவுக்கு. நான் இன்னைக்கு கல் உப்பு தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூட நீங்கள் தேவைப்பட்ட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டையை உடச்சி அப்படியே வந்து பவுலில் வச்சுருக்கேன். ஸோ அப்படியே அழகாக போடுங்க. முட்டை நம்ம பாருங்க, சூப்பராக இருக்கு, அப்படியே வேற லெவலில் இருக்குது. உள்ளே போகுதுன்னு அப்படின்னு நினைக்காதீங்க, உள்ளே போய் அது மேலே வரும். ஏன்னா நான் குழம்பு வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் ஆளுங்க இருக்கிறவங்க ஒரு 5 பேர் இருக்காங்க. ஸோ 5 பேருக்கு ஏற்ற மாதிரி நான் குழம்பு வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு திக்னஸாக வேணால் கூட நீங்கள் திக்னஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வந்து இப்போ பாருங்கள், எல்லா முட்டையும் நான் இதே மாதிரி வந்து சூப்பராக உடச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7 முட்டை வந்து உடச்சி போட்டிருக்கேன். ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போது முட்டை உடச்சி போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. 2 நிமிஷம் போட்டுட்டு கொத்தமல்லி போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, சூப்பராக இருக்குது. அங்கங்கே சுட சுட சாதத்தில் சூப்பராக இருக்குது. இப்போதான் வடிச்சிருக்கோங்க, போய் பல பலன்னு இருக்குது. சுட சுட சாதத்தோட உடைச்ச முட்டை குழம்புங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அப்படியே உங்களுக்கு ஹெவனில் இருக்கிற ஃபீல் வரும். பாருங்க, சூப்பராக இருக்குது. அங்கங்கே இந்த மாதிரி முட்டை இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு தாங்க செய்கிறோம். சாம்பார், ரசம் இந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? அப்போ உடனே என்னுடைய Trending samayal சேனலுக்கு வாங்க. இந்த முட்டை குழம்பு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சொல்கிற மெத்தட்லையும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொன்றும் நான் பார்த்தீங்கன்னா மசாலா வந்து பார்த்து பார்த்து அரைச்சிருக்கேங்க. ஸோ பட்டை எவ்வளோ ஆட் பண்ணணும், லவங்கம் எல்லாம் எவ்வளோ ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதிகமாக ஆட் பண்ணிங்களா அதில் கசப்பு தன்மை வந்துடும். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய Trending samayalக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாது. என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான அருமையான டிஷ்ல சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலமேலு விடைபெறுவது. Take care, love you all, bye bye, see you tomorrow.